ஹாய், நான் மகேஸ்வரி. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் Group 4ஓட New syllabus பற்றி தான் அனலைஸ் பண்ண போகிறோம். அதுவும் பொதுத்தமிழ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நியூ syllabusல தமிழ் syllabus டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஆக்சுவலாக சொல்ல போனோன்னா இது நம்ம பேர்டனை குறைச்சிருக்கு. நம்ம இதை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, syllabusஐ பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட சோர்ஸ் வந்துட்டு புக்காக தான் இருக்கணும். புக்கை வச்சு படிங்க. வேறு நீங்கள் வந்து வேறு எந்த நோட்ஸோ ஒன்லைனரோ அது மாதிரிலாம் வச்சு படிக்காதீங்க. ஏன்னா எந்த இன்ஸ்டியூட் நோட்ஸாகவே இருக்கட்டுமே, அங்கே சில இடங்களில் தப்பு இருக்கும், நம்ம அதோடையே படிப்போம், சில கண்டென்ட்டை விட்டுருப்பாங்க. ஸோ எப்போதுமே எதையுமே நம்பாதீங்க. புக்கு, ஸ்கூல் புக்ஸை வச்சு படிங்க. இப்போ தமிழ்னு எடுத்துக்கிட்டால் 6th to 12th வரைக்கும் எல்லா புக்கும் வச்சுக்கோங்க. இல்லை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சு புக்கில் டேரெக்டாக புக்கில் படிங்க. அதே மாதிரி ஒன்லைனராலாம் படிக்காதீங்க. இப்போ ஒன்லைனர்லாம் நீங்கள் படிச்சுட்டு ரிவிஷனுக்காக ஒன்லைனரை யூஸ் பண்ணிங்கன்னா ஓகே. ஏன்னா நீங்கள் வந்து ஆக்சுவல் கண்டென்ட்டை புக்கில் படிச்சிருப்பீங்க, அதில் தப்பு இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் அது ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒன்லைனருங்கிறது. ஆனால் நீங்கள் போய் டேரெக்டாக வந்து ஒரு நோட்ஸாவோ, இப்போ இன்ஸ்டியூட்லாம் நோட்ஸ் கொடுக்குறாங்களா, அந்த நோட்ஸாவோ ஒன்லைனராகவோ போய் படிக்காதீங்க. மொதல் ஞாபகம் இருக்காது. ஏன்னா ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க அப்படின்னா அதை சுற்றி இருக்கிற விஷயங்களையும் நீங்கள் சேர்த்து படித்தாதான் உங்களுக்கு வந்து அது வந்து ஞாபகம் இருக்கும். இப்போ நீங்கள் புக்கில் படிக்கிறீங்கனாலே அங்கே மார்க் பண்ணி படிங்க. உங்களுக்கு அதை அங்கே இருக்க விஷயங்களை உங்களுக்கு புரிகிற மாதிரி சைடில் எழுதி வச்சு அப்படி படிங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து புக்கில் மட்டும் படிங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, வெறும் டேரெக்டாக ஒன்லைனர் வாங்கி வச்சு படிப்பாங்க. அதெல்லாம் வந்து ஞாபகமே இருக்காது. நீங்கள் டேரெக்ட் பாயிண்ட்ஸை மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா, இவ்வளோ ஹியூஜ் syllabusல வெறும் பாயிண்ட்ஸை மட்டும் படித்தா உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நீங்கள் ஒரு தடவை புக்கை படிச்சிருங்க, ரிவிஷனுக்காக ஒன்லைனர்ஸை யூஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நாளைக்கு 5 to 6 hours plan பண்ணிக்கோங்க. 5 to 6 hours கண்டிப்பாக படிங்க. அதிகமாக நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும், ரிப்பீட்டடாக படிக்கணும். அதுவும் நீங்கள் 5 to 6 hours படிக்கிறீங்க இல்லையா, இதை தொடர்ச்சியாக பண்ணுங்கள். எதுக்காகவும் வந்துட்டு அதை வந்து இது பண்ணிக்க, அது எனக்கு ரீசன், எனக்கு உடம்பு முடியல, இல்லை வந்து வேலை இருந்துச்சு, கெஸ்ட்டு வந்தாங்க, எந்த ரீசன்ஸும் அதுக்காக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஷெட்யூல் இருக்குது, அதெல்லாம் கிடையாது. படிக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக படிங்க. ஒரு அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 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 இதை வந்து கஷ்டப்பட்டு பழக்கப்படுத்துங்க. இடையில நிறைய நமக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா மேக்ஸிமம் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான் படிப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே படிக்கிறீங்கன்னா தொடர்ச்சியாக படிங்க. ஏன்னா அப்போ ஏதாவது டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் தொடர்ந்து படிக்க முடியும். ஓகே, இன்றைக்கி நான் இந்த வீக்குள்ளே நம்ம இந்த syllabusஐ முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படி பண்ணுங்கள். இல்லை நீங்களே உங்களுக்கு ஃபஸ்ட்டு உட்காந்து ஒரு ஷெட்யூல் போடுங்க. ஷெட்யூல் போட்டு அதில் படிக்க ஆரம்பிங்க. ஷெட்யூல் போட்டு அந்த ஷெட்யூலை கம்ப்ளீட் பண்ணணும். ஏன்னா சின்ன சின்னதாக ஒரு டார்கெட் வச்சுட்டிங்கன்னா தான் உங்களால் தொடர்ந்து படிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாள் இருக்கிற ஆர்வம் வந்து அடுத்த நாள் இருக்காது. ஸோ டிசைட் பண்ணிட்டீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க ஆரம்பிச்சிருங்க.
எப்படி படிக்கலாம், தமிழை பொறுத்த வரைக்கும் எப்படி படிக்கலாம்னா, இப்பயும் சரி உரைநடையில் இம்பார்ட்டன்ஸ் கம்மியாயிடுச்சு, 15 மார்க்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே நீங்கள் 6th 12th வரைக்கும் ஃபுல்லாகவே படிங்க. அதே மாதிரி இந்த வேர் டு ஸ்டடி இருக்கு இல்லையா, அதில் மட்டும் அதில் கொடுக்குறாங்கல்ல ஓல்டு புக்கில், இந்த டாபிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஓல்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை படிச்சுக்கோங்க 6th to 12th வரைக்கும். இப்போ நமக்கு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா உரைநடையை ஓரளவு படிச்சுக்கோங்க. அதுக்காக அப்படியே ஸ்கிப் பண்ண முடியாது. இப்போ உரைநடையில் தான் செய்யுள்லாம் வருது. செய்யுளில் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும், இப்போ அதிலே தான் இலக்கணம் வருது. ஸோ இலக்கணம் நம்ம ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். அடுத்து மொழியை ஆள்வோம். மொழியை ஆள்வோம்ல எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. வரி வரியாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே படிங்க. ஏன்னா அதிலிருந்து தான் இப்போ இதுக்கு முன்னாடி TNPSC நம்ம படிக்கிறப்ப அதெல்லாம் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நீங்கள் படிக்கிறப்ப அதில் தான் உங்களுக்கு இந்த syllabus இல் கொடுத்துருக்க அதிகமான டாபிக்ஸ் அங்கே தான் வந்து கவர் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, வேர்ச்சொல் அறிதல், ஓரெழுத்து ஒரு மொழி, எதிர்ச்சொல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு மொழியை ஆள்வோம்ல அதிகமாக இருக்குது. ஒரு பொருள் பன்மொழி, இது எல்லாமே அதில் கவர் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் மட்டும் படித்தா பத்தாது, ஓல்டு புக்லேயும் படிக்கணும். அதே மாதிரி கலைச்சொற்கள் இதுலேயும் படிங்க. புக்குக்குள்ளே லெசனுக்குள்ளே கலைச்சொற்கள் வரும் பாருங்கள், அதுவும் படிங்க. 11th 12th கலைச்சொற்கள் இருக்குது. அதே மாதிரி 11th 12th சிறப்பு தமிழ்லையும் வந்துட்டு கலைச்சொற்கள் எல்லாம் இருக்குது. இப்போ சிறப்பு தமிழ் நீங்கள் ஃபுல்லாக படிக்க வேண்டியதில்லை, அதில் நம்ம syllabus இல் இருக்கிற விஷயங்களை மட்டும் படிங்க. சில சான்றோர்களை பற்றி கொடுத்துருக்காங்க, அறநூல்கள் இருக்குது 11th 12th சிறப்பு தமிழில். ஸோ அதெல்லாம் வந்து கவர் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே 6th to 12th படிங்க. அதே மாதிரி திருக்குறள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 20 அதிகாரமும் படிங்க. பழைய புக்கில் நான் உங்களுக்கு வந்து சேனலில் நான் வேர் டு ஸ்டடி கொடுத்துட்றேன். நான் ஒரு 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துட்றேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் எந்த வீடியோவாவது கீழே டேக் பண்ணுறேன், பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ திருக்குறள்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்லேயும் இருக்குது. ஓல்டு புக்லைன்னா 10 குறளுமே அதிலே இருக்கும். அது எங்கே இருக்கும் என்ன எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ படிக்க ஆரம்பிங்க. படிச்சிங்கன்னா தொடர்ந்து படிங்க. அதே மாதிரி இலக்கணம் படிக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், இலக்கணத்தை வந்து மேக்ஸ் மாதிரி தான் ஃபுல்லாக புரிஞ்சுட்டு படிங்க. அதே மாதிரி அதுக்கெல்லாம் இலக்கணத்துக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளோட படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு ஓர் எங்கே வரும் அப்படின்னு உங்களுக்கு கொஷின் கேட்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அப்போ ஓர் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஓர் அதுக்கான ஒரு எக்ஸாம்பிளை படிச்சுக்கோங்க. ஓர் ஊர், ஒரு பறவை அப்படின்னு அந்த எக்ஸாம்பிளை ஞாபகம் படிச்சுக்கோங்க.
அப்போ அதுலேருந்தே அதுக்கான டெஃபினிஷனை நீங்கள் எடுத்துடலாம். ஒருங்கிறது எதுக்கு முன்னாடி வரும்? உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வரும். சாரி, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரும், உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரும். ஸோ நமக்கு தெரிஞ்சிருது ஓர் ஊருங்கிறப்ப ஓகே, அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் ஓர் வரும், அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி தான் ஒரு வரும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிளை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி எக்ஸாம்பிளை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டெஃபினிஷனையும் நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ கொஷினில் அந்த டெஃபினிஷன் கேட்டிருக்காங்கன்னா இதை வச்சு அந்த டெஃபினிஷன் ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை வேற ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு இது எது, இது எந்த எழுத்துக்கு பின்னாடி வரும், உயிர்மெய் எழுத்தா உயிரெழுத்தா, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரப்போ அதையும் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். அதனால் ஒவ்வொரு இலக்கணம் படிக்கிறப்பயுமே எல்லாத்துக்கும் வேணாம். அதில் சில பாகுபேர் படிக்கிறீங்க அப்படின்னா அதில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஒரு சில இது வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும் இல்லையா, அதுக்கு மட்டும் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இப்போ காரியவாகு பேர் அப்படி அது உங்களுக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னா அதுக்கான எக்ஸாம்பிளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பைங்கூழ் வளர்ந்தது, சமையல் கற்றேன், அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ படிங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிப்பீட்டடாக படிக்கணும். ரிப்பீட்டடாக படிங்க. அதே மாதிரி அங்கங்கே கனெக்ட் பண்ணி ஷார்ட்கட்ஸ் வச்சும் படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த syllabus ஐ தமிழை வந்துட்டு நீங்கள் 2 to 3 மந்த்ஸ்க்குள்ள ஒரு நாளைக்கு 5 to 6 hours படிச்சிங்கன்னா 2 to 3 மந்த்ஸில் இதை கண்டிப்பாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.